அதை மாற்றவே முடியாது. நீங்கள் சத்தியெல்லாம் மாறாதுங்க. இந்த சத்தியம் ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்பாக எழுதப்பட்டது. இது மாறாது. நீ வேணா நீ மாறு, இதெல்லாம் மாற்ற முடியாது. அல்லேலூயா. தேவ வார்த்தைக்கு நேராக நீ மாறுற வரை இவற்றில் இருக்கிற ஒரு வாக்கு தத்தமும் வாழ்க்கையில் நிறைவேறாது. ஒரு வாக்கு தத்தமும் வாழ்க்கையில் நிறைவேறாது. ஆமாம். ஏன் அப்படின்னா, ஆத்துமா வாழ்வதற்கு நீங்கள் பிரயாசப்பட்டங்கன்னா ஆண்டவருக்கு தெரியும், இவன் ஆத்துமா வாழ பிரயாசப்படுறான், இவனுடைய தேவைகளை நான் கொடுத்து இவனை வாழ வைப்பேன். இதுதான் ரெண்டு யோவான் ரெண்டாம் வசனம் சொல்லுது. உன் ஆத்துமா வாழ்வது போல. அல்லேலூயா, அல்லேலூயா. ஞாயிற்றுக்கிழமை கூட தேவனை தேடுறதுக்கு இன்னைக்கு விருப்பம் இல்லை. நல்லா புரிஞ்சுங்க, நீங்கள் ஆபத்தில் இருக்கிறீங்க. ஞாயிற்றுக்கிழமை கூட தேவனை தேடி நீங்கள் வரலன்னா உங்களுக்கு ஆபத்து பின்னாடி இருக்குது. பிறகு பாஸ்டர் மேலே தப்பாக நினைக்காதீங்க, ஆபத்து உங்கள் பின்னாடி இருக்குது. ஆமாம், ஏன்னா சபை கூடி வருவதை விட்டு விடாதிருங்கள் என்று எபிரேயர் பத்து இருபத்தஞ்சில் எழுதப்பட்டிருக்கு. அப்போ அந்த வசனத்துக்கு நீங்கள் கீழ்ப்படியலை அப்படின்னா அது உங்களுக்கு சாபமாக திரும்பிடும், அது உங்களுக்கு வேதனையாக மாறிடும், தேவனுடைய கோபம் உங்கள் மேலே இருக்கும். ஏன்? உலகத்தின் ஆசீர்வாதம் மேலே கவனம் இருக்கிற உனக்கு யார் மேலே கவனம் இருக்காது? ஒரு எஜமானுக்கு தான் என்ன பண்ண முடியும்? வேலை செய்ய முடியும். பைபிளில் தெளிவாக இருக்குங்க. ஒன்று, உலகத்துக்கு வேலை செய்யலாம். உலகத்துக்கு வேலை செய்கிறவன் பரலோகத்தை பகைக்கணும். பரலோகத்துக்கு வேலை செய்கிற உலகத்துக்கு பகைக்கணும். ரெண்டு எஜமானுக்கு வேலை செய்யவே முடியாது. அல்லேலூயா. உங்களுக்கு ரகசியமே என்னன்னா, நீங்கள் ஆத்மா வாழ்வதற்காக பிரயாசப்பட்டீங்கன்னா உங்கள் உலகத்தின் தேவைகளுக்காக நீங்கள் போராட வேண்டிய அவசியமே இல்லை. ஜெபிக்கிறவன் ஜெபிக்கிறவன் ஜெபத்தில் நம்பிக்கையை பெற்றுக்கொள்கிறான். ஜெபிக்காதவன் நம்பிக்கை இழந்து அவிசுவாசத்தின் பாதையில போறான். ஜெபிக்கிறவன் ஒரு ஜெபத்தை தேவ சமூகத்தில் காத்திருந்து வரும்போது புதிய நம்பிக்கையை பெற்று வரான். என்ன நம்பிக்கைனா, கர்த்தர் எனக்காக யாவும் செய்து முடிப்பார். ஆனால் ஜெபிக்காதனால இந்த வார்த்தை அவனால சொல்ல முடியாது. சொன்னாலும் அவன் உதட்டில் போய் சொல்றான். நான் சொல்றது புரியுதுங்களா? ஜெபிக்கிறவன் ஜெபிக்கிறான், திரும்ப சொல்ல, ஜெபிக்கிறவன் தேவனிடத்திலிருந்து தேவ பிரசன்னத்தை பெற்ற உடனே சூழ்நிலைகள் எல்லாம் எதிராக இருக்கு, நடக்கலை, நடக்காதுன்னு தெரியுது. ஆனால் அவன் ஜெபித்து அவன் எழும்பி வரும்போது நடக்காததை என் ஆண்டவன் நடத்தி காட்டுவார் என்கிற நம்பிக்கையோடு வெளியே வர.
ஏன்? அவனுக்குள்ள ஆத்துமா பலன் அடைகிறது. ஆத்துமா பலனடையக்கூடிய காரியத்தை நம்ம செய்யும் போது மாம்சத்துக்குரிய காரியங்கள் நம்முடைய காலின் கீழே வந்துடும். வேதம் தெளிவா சொல்லுது. மத்தேயு இருபத்தாறு நாற்பத்தி ஒண்ணுல ஆண்டவர் தெளிவா சொன்னார், மாம்சம் பலவீனம் உள்ளது, ஆவியோ உற்சாகமானது. அப்போ ஆத்மாவுக்குரிய காரியங்களை நீங்க பிரயாசப்பட்டீங்கன்னா உங்க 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 உள்ளான மனம் பலனடைய, உற்சாகமடைய உற்சாகமடைய உங்க மாம்சத்துக்குரிய காரியங்களை குறித்து நீங்க கவலையப்பட மாட்டீங்க. நீங்க தைரியமா சொல்லிங்க, நம்பிக்கைக்குரியவர், நான் அவரை நம்பிக்கொண்டிருக்கிறேன். என் காரியங்களை அவர் வாய்க்க செய்வார், என் குறைவுகளை நிறைவாக்குவார், என் தேவைகளை சந்திப்பார், எனக்காக யாவும் செய்து முடிப்பார், எனக்கு அவர் குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றி முடிப்பார். நான் அவரை நம்பி இருக்கிறேன், நான் அவரோடு இருக்கிறேன், நான் அவரை அமர்ந்திருக்கிறேன். அவர் என்னை கைவிட மாட்டார், அவர் என்னை காத்துக் கொள்வார், அவர் என்னை விட்டு விலக மாட்டார். நீங்க எப்ப சொல்ல முடியும் தெரியுமா? இந்த வார்த்தையெல்லாம் எப்ப சொல்ல முடியும் தெரியுமா? நம்பிக்கையுடைய வார்த்தைகள்லாம் உங்க வாயில வரும். வரணும்னா உங்க ஆத்துமா ஆத்துமாவை பலனடையணும். ஆத்துமாவுக்கு நீங்க பிரயாசப்படணும். என் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கிட்டு ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பார்கள். தீங்கு எங்களை தொடாது, நன்மையும் கிருபையும் எங்களை தொடரும். நான் கர்த்தரை நம்பிக்கொண்டு அப்படி வார்த்தையை நம்புகிறேன், அந்த வார்த்தை என்னை ஆசீர்வதிக்கும். இதெல்லாம் எப்படி நம்பிக்கையா சொல்ல முடியும்னா ஜெபிக்கிறவனால தான் சொல்ல முடியும். நீங்க ஜெபிக்கலை அப்படின்னா உங்களுக்குள்ள மாம்சம் பலனடைந்திருக்கும். மாம்சம் எப்பவுமே இந்த மண்ணுக்குரிய காரியத்தையே சம்பந்தப்பட்டது. ஏன்னா மாம்சம் மண்ணுன்னு பைபிள் சொல்லுது. மாம்சம் ஏன்னா மனுஷன் மண்ணிலிருந்து உருவாக்கப்படுறான், அவன் மண்ணுக்கே போக போகிறான். இதான் மாம்சம். ஆனால் எனக்குள்ள இருக்கிற ஆத்துமா தேவன் அன்றைக்கு ஏதேன் தோட்டத்தில் ஓ மண்ணான இருக்கிற அந்த மனுஷனுக்குள்ள சுவாசத்தில் ஊதினார். அது அவனை ஜீவ ஆத்துமாவானது. ஆத்துமா அவருடையது, அவருடையது. இப்போ உள்ளான மனுஷனுக்குள்ள அந்த ஆத்துமா வாழ பிரயாசப்பட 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 ஒன்று நடக்கும். உங்களை பலவீனப்படுத்துகிற மாம்சம் கீழ்பட்டு உங்க ஆவி மேலோங்கி இருக்கும். அதுதான் தெளிவாக சொல்லுது. உன் ஆத்துமா வாழ ஆரம்பிச்சிட்டா சிஸ்டர், உன் ஆத்துமா, பிரதர், உன் ஆத்துமா வாழ்வதற்கு நீங்கள் பிரயாசப்படுங்க. நீங்கள் ஓடி ஓடி என்ன பிரயாசப்பட்டாலும், என் வாழ்க்கையில் நிறைய பார்த்துட்டேங்க, நிறைய பார்த்துட்டேன். ஆனால் அதை அனுபவித்து சொல்கிறேன். ஆமாம், நான் தொழில் பண்ணி வியாபாரம் பண்ணி தேவனுக்கு பிரியம் இல்லாமல் செஞ்சு எல்லாமே ஜீரோவானது, ஒன்றுமே இல்லை. எப்படியாவது முன்னுக்கு வந்துடலாம், இந்த பணத்தை போட்டு முன்னுக்கு வந்துடலாம், இந்த பணம் இருக்குது, இதை இதை போட்டு அதை செஞ்சிடலாம் அப்படின்னு என் விருப்பத்தை எல்லாம் செஞ்சு செஞ்சு பார்த்தேன். கடைசியில் வெட்கமும் அவமானமும் நஷ்டமும் வேதனை தான். அல்லேலூயா. இன்றைக்கு இன்று சில சொல்லுவோம், சில நினைக்கிறாங்க, ஜெபம் பண்ணா நேரம் வேஸ்ட்டு பிரதர், ஜெபம் பண்ணா நேரம் ஜோப ஜப ஜபன்றாரு. அப்படி சொல்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், ஜபம் பண்ணலைன்னா நீங்கள் ஒரு வருஷம் ஒரு நாள் செய்ய வேண்டிய காரியத்தை ஜெபிக்காதவங்க ஒரு வருஷம் ஆகும் செய்து முடிக்கிறதுக்கு. ஆனால் ஜெபிக்கிறவன் ஒரு வருஷம் செய்ய வேண்டியதை ஒரு நாள் செய்து முடிப்பான். ஒரு நாளில் செஞ்சு முடிப்பான். எருசலேமிலே அலங்கம் உடைக்கப்பட்டு எத்தனையோ ஆண்டுகளாச்சு, யாரும் கட்ட முடியல. ஆனால் நெகேமியா என்ற ஜெபிக்கிறவன் எழும்பினான், ஐம்பத்தி ரெண்டு நாட்களில் கட்டி முடிச்சான். எத்தனையோ ஆண்டுகளாச்சுங்க கட்டி முடிக்கிறதுக்கு. ஏன்னா கட்ட திறன் இருந்துச்சு, கட்ட உதவி இருந்துச்சு. ஆனால் சத்துருக்கள் சன்பல்லாத்தும் தொபியாவும் எதிர்த்து நின்று எதிர்த்து அரேபியர்கள் எதிர்த்து எதிர்த்து வர அந்த கட்டுமான பணியெல்லாம் உடைச்சி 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 அவர்களுக்கு விரோதமாக கலங்கம் பண்ணி ராஜாவுக்கு கடிதம் எழுதி எழுதி நிறுத்திட்டாங்க. ஆனால் ஜெபிக்கிறவன் ஒருவன் எழும்பினான் ஐயா, எந்த சத்துரு நிற்க முடியாது தெரியுமா உங்களுக்கு? ஜெபிக்கிறவன் எழும்பிட்டா ஐம்பத்தி ரெண்டு நாள்ல நெகேமியா என்ன பண்ணாரு? கட்டி முடிச்சார். ஏன் சத்துருக்கு வந்துச்சா? நெகேமியா கட்டும்போது சத்துரு வந்துச்சா வரலையா? வந்துச்சா? அதே அரேபியர்ல வந்தாங்க. தொபியா தொப்பி மாட்டின்னு வந்தான். வேற யாரு? சன்பலாத் வந்தான். வந்தாங்க. ஆனா கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் பண்ணினார். ஜெபிக்கிறவங்க முன்ன தேவன் யுத்தம் பண்ணுவார். எவனோ எவனோ எதிர்க்கிறவன் எவனோ, நீ ஜெபிச்சு பாரு, உனக்கு முன்ன சூனியம் நிக்குதா பாரு, மந்திரம் நிக்குதா பாரு, செய்வனை நிக்குதா பாரு, ஏவல் நிக்குதா பாரு. மந்திரவாதி ஜெபிக்கிறவன் கண்டு கலங்காவானே தவிர, ஓ ஜெபிக்கிறவன் கண்டு ஓ மந்திரவாதி பயந்து அவன் இடத்தை காலி பண்ணுவானே தவிர, ஓ ஹல்லேலூயா, ஜெபிக்கிற ஒரு நாளும் காலி பண்ற சரித்திரம் இல்லை. ஜெபிக்கிற ஒரு நாள் தோற்று போன சரித்திரம் இல்லை. ஆத்துமா பிரயாசப்பட யார் யார் போராடுகிறார்களோ அதற்காக நேரத்தை தந்து யார் யார் பிரயாசப்படுகிறார்களோ கர்த்தர் அவர்களை கைவிட மாட்டார். பரலோகம் இறங்கும், பரலோகம் இறங்கும். இந்த ஆலயம் கட்டுமான பணியில எத்தனை எதிர்ப்பு தெரியுமா? எத்தனை போராட்டம் தெரியுமா? கர்த்தர் அறிவார். எத்தனை போராட்டம், எத்தனை நாள் தூக்கம் இல்லை, பாஸ்டருக்கு தெரியும் எத்தனை நாள். ஆனா தேவன் செய்து முடித்தார், தேவன் செய்து முடித்தார். அதற்கு காரணம் தெரியுமா? உங்க ஜெபம், உங்க ஜெபம். எத்தனை பேர் இங்க வந்து முழங்கால் படிக்கிட்டீங்க, எத்தனை பேர் கண்ணீர் வடிச்சிங்க, எத்தனை பேர் பாரப்பட்டீங்க. ஆண்டவரே உம்மை உம்மை தேடுவதற்கு எங்க ஜனங்க ஆராதிப்பதற்கு ஒரு ஆலயம் தேவை, இந்த கிராமத்தில் ஒரு ஆலயம் தேவை. எத்தனை பேர் கண்ணீர் விட்டீங்க? Thank you Lord. உங்க ஜெபத்தை கர்த்தர் கேட்டு எத்தனை மந்திர வித்தைகள், எத்தனை மனித சூழ்ச்சி, எத்தனை எதிர்ப்பு ஒன்றுமில்லாமல் போனது.
Glory to God. ஒன்றுமில்லாமல் போனது, ஒன்றுமில்லாமல் போனது. ஏன்னா எனக்கு தெரியும், ஜெபிக்கிறவன் காரியங்களை வாய்க்க செய்வான். ஏன்னா அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இதுதான் ஆத்துமா வாழ பிரயாசப்பட, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். எதை தொட்டாலும் தொலங்கன்றாங்களே, என்னய்யா எதை தொட்டாலும். அல்லேலூயா. அதான் ஜெபிக்கிறவங்க. அல்லேலூயா. ஜெபிக்கிறவங்களுக்குள்ள புதிய புதிய நம்பிக்கை பிறக்குங்க. ஆமாம், சில நேரங்களில் ஜெபிக்கும் போது நான் அதை பார்த்துருக்கிறேன். ஜெபிக்கும் போது பார்த்து, ஜெபிக்காத சில நேரங்களில் ஒரு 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 அதைரியத்தை நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் ஜெபிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதே எதிர்ப்பு தான் வரும். எனக்குள்ள ஒரு தெய்வீக பலன், ஒரு நம்பிக்கை வரும் பாருங்களேன். கர்த்தர் இருக்கிறாரியா, நான் அவர் பட்சத்தில் இருக்கிறேன். ரோமர் எட்டு முப்பத்தி ஒன்று, எனக்கு விரோதமாக இருப்பவன் யார்? எனக்கு விரோதமாக இருப்பவன் யார்? உன் தேவனாய் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். உபாகமம் உபாகமம் புஸ்தகம் ஏழு இருபத்தொன்று, அவர் வல்லமையும் பயங்கரமானவர். உன் தேவ தேவனாய் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். அவர் உன்னை காக்கவும் உனக்காய் உன் யுத்தத்தை செய்யவும் இருக்கிறார். அல்லேலூயா. தேவஜனம் ஜெபிக்க ஆரம்பிச்சா தேசமே மாறையா, தேசமே பாரம். நான் சொல்லலைங்க, என் வேதம் சொல்லுது. ரெண்டு நாளாகமம் ஏழு பதினாலுல சொல்லு, தேசத்துக்கு சேமம் தேவ ஜனங்கள் தேவனை தேடும் போது, ஓ ஆத்துமாவுக்காய் பிரயாசப்படும் போது, ஓ ஹாலி ஆத்துமாவுக்காக பிரயாசப்பட்டு நேரம் கொடுக்கும் போது நம்பிக்கையில் நீங்க வளருவீங்க. ஓ உங்க நம்பிக்கை வீண் போகாது. ஒரு வாரம் ஜெபிக்காம இந்த உலகத்தை நம்பி எப்படியாவது என் அறிவு, என் தாளந்து, என்னுடைய என்னுடைய அழகு அல்லது என்னுடைய ஆற்றல் இதெல்லாம் நம்பி வாழ்ந்தீங்கன்னா உங்க ஒரு வாழ்க்கை புட்டுக்கும். ஏன் அப்படி சொன்ன அந்த வார்த்தை? அது மணல் மேல் கற்ற ஒரு வாழ்க்கை போல. காற்றடிக்கும், சூறாவளி வரும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. உலக ஆசீர்வாதத்தை நம்பி தயவு செய்து வாழாதீங்க. பணம் இருக்கா அது போயிடும்யா. இன்னைக்கு ஒரு ஆள் கிட்ட இருக்க இன்னொரு ஆள் கிட்ட போயிடும். வசதி வாழ்ப்பா அது மாறிடும். எதையும் கொண்டு போக போகிறது இல்லை, எதையும் கொண்டு போக போகிறது இல்லை. ஆமாம், படிப்பா அதெல்லாம் மாறிடும். ஆனால் தேவனுக்கு பயந்தவன், தேவனோடு வாழ்கிறவன், ஆத்துமாவிலே பலனடைகிறவன், ஆத்துமாவிலே பிரயாசப்படுகிறவன், ஆத்துமா மீட்புக்காக தன்னுடைய நேரங்களை செலவழிக்கிறவன், ஆத்துமா விழித்து தேவனையே நம்பியிருக்கு, இன்றைக்கு என் ஆண்டவர் வந்தா நான் அவரோடு போயிடுவேன் என்று நம்பிக்கையில வாழ்கிறவனை ஒரு நாளும் ஒன்றும் அசைப்பதில்லை.
ஒன்று அசைப்பதில்லை, ஒன்று அசைப்பதில்லை. அல்லேலூயா. ஒருவேளை அவன் ஜீவன் போனாலும் தேவன் அவனை எழுப்பி அவன் செய்ய வேண்டியதை செய்து தான் அந்த ஜீவனை எடுப்பார். அல்லேலூயா. ஆமாம், உங்களை குறித்து அவருடைய திட்டம் என்ன திட்டமோ அந்த திட்டத்தை நிச்சயமாக நிறைவேற்றி தான் முடிப்பார். அல்லேலூயா. ஆனால் நீங்கள் நீங்கள் அல்லேலூயா எதற்காக பிரயாசப்படணும்? ஆத்து ஏன் தேவன் எப்போ வேணால் வரலாம். ஏன்னா அவர் வருவதற்கான எல்லா கால சூழ்நிலைகள்லாம் முடிந்துட்டு, எல்லாம் அவர் சொல்லி போயிருக்கிற மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் சொல்லி இருக்கிறது, லூக்கா இருபத்தொன்னாம் அதிகாரத்தில் சொல்லி இருக்கிறது, மார்க் பதிமூன்றாம் அதிகாரத்தில் சொல்லி இருக்கிறது. நான் வருவதுக்கு முன்னாடி என்ன நடக்குன்னா அதெல்லாம் நடந்து முடிஞ்சிட்டு இருக்கு. யுத்தமோ பயங்கரமாக இருக்கு, எப்போ என்ன ஆகும் நமக்கு தெரியல. ஆமாம், பஞ்சம் பஞ்சம் வந்துட்டே இருக்கு. சில இடங்களில் சில நாடுகள் பஞ்சத்தால் திவால் ஆயிடுச்சு. ஆமாம், பஞ்சத்தால் திவால் ஆயிடுச்சு. இங்கே இந்த வட இந்தியாவிலேருந்து ஏன் நம்ம எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வராங்க? ஏன் தமிழ் தமிழ்நாட்டுக்கு வராங்க? வட இந்தியாவில் வேலை செய்கிறவங்க இங்கே வந்து வேலை செய்கிறாங்க. ஏன்னா அங்கேயும் திவால், வறட்சி. ஒரிசாவில் வறட்சி, மத்திய பிரதேசத்தில் வறட்சி, ராஜஸ்தானில் வறட்சி. ஆனால் தெய்வ கிருபையினால தமிழ்நாட்டு ஜனங்க ஜெபிக்கிற ஜனங்களாக இருக்கிறதுனால, ஆமாம், தமிழ்நாட்டிலேருந்து பல மிஷினரிகள் போயிருக்கிறதுனால, தமிழ்நாட்டில் தேவனுடைய அப்போஸ்தலனாக இருக்கிற thank you Lord, யாருங்க, தோமா ரத்தம் சிந்ததுனால இது ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட பட்ட பூமியாக வந்தவர்களை சொல்லுவாங்க, வந்தவர்களை வாழ வைக்கும் தமிழ்நாடு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாம், அல்லேலூயா. சிலர் சிலர் முறுமுறுக்கிறாங்க, சில சகோதரர்கள், அவங்க வந்தனால தான் எங்களுக்கு வேலை கிடைக்கல. சிலர் முறுமுறுக்கிறத நான் பார்க்குறேன். பாஸ்டர் நல்லா தான் இருக்குது, அவன் வந்தனால தான் எங்களுக்கு வேலை கொடுக்க மாட்றான். கேட்டால் அது இந்திக்காரன் வந்து நான் போடா அப்படின்றான். எல்லா வேலையிலும் அவங்க இறங்கிட்டாங்க. அல்லேலூயா. அப்போ ஆத்துமா, என்ன இன்னொரு வசனம் இருக்குது, வாசிங்க சிஸ்டர். ஒன்று பேதுரு ஒன்பதாம் வசனம் வாசிங்க.
உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள்.
ஆத்தும ரட்சிப்பை அடைவீர்கள். அது இறுதியான ரட்சிப்பை குறிக்கிறது. அப்போ இங்கே ரட்சிக்கப்பட்டவர்கள் தொடர்ந்து அந்த ரட்சிப்பின் அனுபவத்தில் வாழ்ந்துட்டே வரணும். அப்போ தான் நம்ம இறுதியான ரட்சிப்பில் என்ன பண்ண முடியும், பெற முடியும். அல்லேலூயா. ஆமாம், உங்களுக்கு ஆண்டவர் ரட்சிக்க அந்த அனுபவம், ஆத்துமா உயிர் தெழுந்துடுச்சு. என்ன ஆயிடுச்சு? ரட்சிப்பு என்பது மறுபிறப்பு. எதில் பிறந்திருக்கிறோம்?
நம்முடைய உள்ளான மனுஷன், நம்முடைய ஆத்துமாவில் என்ன பண்ணியிருக்கோம், நம்ம பிறந்திருக்கிறோம். அந்த பிறப்பில் அதில் கவனம் செலுத்தணும். அது வளருவதற்கு என்ன பண்ணணும்? கவனம் செலுத்தணும். அதில் நீங்கள் கவனம் செலுத்தி பாருங்க, அதில் நீங்கள் கவனம் செலுத்தி பாருங்க, நீங்கள் கையிட்டு செய்கிற வேலையெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். ஆமாம், எல்லாவற்றிலும் நீ சுகமாய் பலனாய் வாழ்வாய். அல்லேலூயா, அல்லேலூயா. இதுதான் புதிய ஏற்பாட்டில் மிகவும் உயர்ந்த ஆசீர்வாதம் தான் ரட்சிப்பு. அதை தான் நான் பேச விரும்பிட்டு அதான் பேசிகிட்டு இருக்கிறேன். இந்த பூமிக்குரிய நன்மைகள்லாம் உண்டு தான், ஆனால் இதில் பிரியாசப்படுங்க. இது இந்த ரட்சிப்புக்காக நீங்கள் என்ன பண்ணுங்க? வாலிப பிள்ளைங்க ஜபன்னா அவங்களுக்கு நோகுது, வரப்போகுது, வரும்போது தான் தெரியும், பெற்றோர்களுக்கு தெரியும். ஜபன்னா ஆ வலிக்குது. ஆனால் ஃபோன் பார்க்குறது பார்த்தீங்களா? ஆ இதை போல் நல்ல இன்ஸ்ட்ருமெண்ட்டு எதுவும் இல்லை. ஆனால் இதை போல் மோசமான இன்ஸ்ட்ருமெண்ட்டு எதுவும் இல்லை. ஆமாம், இது நன்மைக்கு மட்டும் பயன்படுத்தி நல்லது. இது உள்ளே போனோம் தொலைஞ்சோம், வாழ்க்கையை தொலைஞ்சிச்சு, அவ்வளோதான். உன்னுடைய எதிர்காலம்லாம் போச்சு, உன் எதிர்காலமே போச்சு, உன் வாழ்க்கையே போச்சு. வாழ்க்கையை போனவங்களாம் எத்தனை பேர் வெளியே இருக்கிறாங்க, சபையிலிருந்து போனவங்களாம் வாழ்க்கையே தொலைச்சு, அவ்வளோ. சமாதானம் போச்சு, நிம்மதி போச்சு, எல்லாம் போச்சு. தேவனை தேடுங்க, கூட தேவன் கொடுப்பார். வேதாகமத்தில் அவரை அவரை தேடுகிறவர்கள் அவர்களை தேடு, நீதிமொழி புஸ்தகத்தில் ஒரு வசனம் இருக்குது, அவரை அவரை கண்டடைவது தான் ஜீவன், அவன் தேவனால் தயை பெற்றுக்கொள்கிறான். வசனம் ஞாபகம் மறந்துட்டேன். அவரை கண்டடைகிறவன் ஜீவன், ஆ அவரை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான். கர்த்தரிடத்தில் நீதிமொழி எட்டு முப்பத்தஞ்சாமா வாசிங்களேன்.
என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான்,
ஆ கர்த்தரை கண்டடைகிறவன் என்னது? பணம் ஜீவன்ல. நம்ம ஆளுங்க ஃபுல்லாக காந்தி வாலிப பிள்ளைங்கெல்லாம் காந்தி தாத்தா மேலேயே ஆசையாகுது. காந்தி தாத்தா இன்னும் நிறைய சம்பாதிக்கணும். ஆமாம், காலை வருவார் காந்தி தாத்தா பார். ஆமாம், திடீர்னு போடுவாங்க ஆயிரம் நோட்டு ஐநூறு நோட்டு செல்லாது. ஆமாம், செல்லாது. ஆமாம், அது செல்லாதுதான். அல்லேலூயா. ஆமாம், செல்லாது. ஆமாம், அல்லேலூயா. கர்த்தரை கண்டடைகிறவன் எதை கண்டடைகிறான்? ஜீவனை கண்டடைகிறான். ஆ
கர்த்தரிடத்தில் தயவையும் பெறுவான்.
ஆ தயவுனா நன்மையை பெறுவான். நீங்க நன்மையை பெற்றுக்கொள்ளணுமா? கர்த்தரை தேடுங்க. ஏன்னா உங்களை அவர் பாதுகாப்பார். பணம் உங்களை பாதுகாக்க முடியாதுங்க. வசதி வாய்ப்பு உங்களை பாதுகாக்க முடியாது. செல்வம் உங்களை பாதுகாக்காது.
பட்டம் படிப்பு உங்களை பாதுகாக்காது, ஆனால் கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலாவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலின் தேவன் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை. உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும். இது போல கேரண்டி கொடுக்க முடியுமா? கேரண்டி கேரண்டி பார்த்துருப்பீங்களே, கேரண்டி பார்த்தீங்களா அட்வர்டைஸ்மெண்ட்டு? ஆமாம் ஆமாம், கேரண்டினாவே போச்சு, அதெல்லாம் பொய்யானது. ஆனால் ஆண்டவர் கேரண்டி கொடுத்தாருன்னா பணம் பணம் நமக்கு கேரண்டி கொடுக்குமா? வசதி வாய்ப்பு நமக்கு கேரண்டி கொடுக்குமா? படிப்பு நமக்கு கேரண்டி கொடுக்குமா? கேரண்டி கொடுக்குமா? நம்ம கடையில் போயிட்டு பொருள் வாங்குகிறோம், மிக்ஸ் வாஷிங் மிஷின் வாங்குறோன்னா எத்தனை வருஷம் கேரண்டி? எத்தனை வருஷம்? ரெண்டு வருஷம் கேரண்டி சொல்லுவாங்க. டிவி வாங்குகிறோம், நம்ம வாங்குகிற ஒவ்வொரு பொருளுக்கும் கேரண்டி இருக்குது. நமக்கு கேரண்டி இருக்கா? ஆ, நீங்கள் டாக்டர்கிட்ட போயிட்டு, டாக்டர் நான் எத்தனை வருஷம் வாழ்வேன், எனக்கு கேரண்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி பாருங்களேன். போடா முட்டா பையா, நெட்டு கயண்டிச்சு இவனுக்கு. கேரண்டி இருக்கா? கேரண்டி இருக்கா? நாளை குறிச்சே நமக்கு கேரண்டி இல்லை. தேவனுக்கு சித்தமானால் அவ்வளோதான். நமக்கு கேரண்டி இல்லைங்க. ஆனால் ஒரு கேரண்டி இருக்கு, கர்த்தரை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான். கர்த்தர் தாங்க ஜீவன். அந்த ஜீவனை பிடித்து கொள்ளுங்க. இதுதான் ஜீவன், இதுதான் உடலுக்கு ஆரோக்கியம். வேத வசனம் உடலுக்கு ஆரோக்கியம். வாசிங்க சிஸ்டர். ம், thank you Lord. நீதிமொழிகள் நாலு இருபத்தி ரெண்டு எடுங்க.
அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு
ஆ, வேத வசனம் நீங்கள் முன்னாடி இருந்து வாசித்தா தெரியும், நேரம் இல்லை. இந்த வேத வசனத்தை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும்.
அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமுமாம்.
ஆ, வேத வசனத்தை நீ தேடி தேடி வாசிச்சு பாரு, அது உனக்கு ஜீவன். அல்லேலூயா. உன் உடலுக்கு ஆரோக்கியம், ஆரோக்கியம். ஆமாம், இதுதாங்க இனிமை. அல்லேலூயா. இவற்றிலே பிரியமாய் இருக்கிறவன். அல்லேலூயா. ஆமாம், இவற்றில் பிரியமாய் இருக்கிறவன். நீங்கள் இந்த மாம்சத்தில் வாடுறவங்க பிரசங்கம் கேட்கலாம் பிடிக்காது. இங்கே உட்கார்ந்தா கூட கடிகாரத்தை பார்த்துன்னு உட்காந்துருப்பான். நாசமாக போனான் அவன், அவன் எப்படி வாழ போகிறான்?
மாம்சத்தில் வாழுறவன் எல்லாம் அப்படிதான். ஆனால் ஆத்துமா பிரியாசப்பட்டா இன்னும் பேச மாட்டாரா, இன்னும் பேச மாட்டாரா, இன்னும் வார்த்தை எனக்கு நேராக வராதா, இன்னும் ஏன் இதுதான் வாழ வைக்க போகுது, இதுதான் வா உன் பஞ்ச நாட்களில் வாழ வைக்க போகுது, இதுதான் வார்த்தை தான் வாழ வைக்க போகுது. ஆமாம், உன்னுடைய கொள்ளை நோய்கள் நாட்களில் வாழ வைக்க போகுது இந்த வார்த்தை. ஆமாம், சில நேரங்களில் நீங்கள் சோர்ந்த நேரங்களில் இந்த வார்த்தை தான் உங்களை பலப்படுத்தும். உங்கள் வார்த்தை தான் பலப்படுத்தும். ஆமாம், சோர்ந்து அல்லது பலவீனமான நேரங்களில் இந்த வார்த்தை தான் பலவீனப்படுத்தும். இந்த வார்த்தை உன்னை ஆரோக்கியமாக்கும், சுகப்படுத்தும். இதை இதற்காக என்ன பண்ணும், இவற்றை நேரத்தை கொடுத்து வாசிக்கணும். இது இது வாசிக்க வாசிக்க உங்கள் ஆத்துமா பலனடையும். அல்லேலூயா. ஆமாம், நீங்கள் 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 எல்லா சூழ்நிலையிலும் இந்த வார்த்தையை பிடிச்சிட்டு நீங்கள் வாழலாம். எந்த சூழ்நிலையிலும். நம்ம நம்ம மாம்சம் எப்படின்னா நல்லா உயர்ந்த நிலையில் இருக்கும்போது நல்லா இருக்கும். கொஞ்சம் தாழ்ந்துட்டான்னு வச்சுக்கலேன், அவ்வளோதான், படுத்துக்கும். ஆமாம், கொஞ்சம் இன்பமான நேரங்களில் நல்லா சந்தோஷம் இருக்கும். ஆனால் துன்பமான நேரங்கள் அப்படியே படுத்துக்கும். ஆனால் இன்பமான நேரங்களிலோ துன்பமான நேரங்களிலோ வார்த்தையை பிடிச்சு ஆத்துமா பிரயாசப்படுற வாழ வாழறவன் உயர்ந்தாலும் அப்படி தான் இருப்பான், தாழ்ந்தாலும் அப்படி தான் இருப்பான். அல்லேலூயா. அப்படியே அப்படியே முழங்கால் படிட்டு thank you. அன்பின் பரலோக பிதாவே, நாளிலே கேட்ட சத்தியத்திற்காய் ஸ்தோத்திரம். நீர் தொடர்ந்து நடத்துவீராக. நாளிலே வந்த ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த கரத்திலே எங்களை ஆவி ஆத்மா சரித்து ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து இனிய நாமத்தில் ஜெபத்தை கேட்கிற நல்ல பிதாவே, ஆமீன். எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமீன். அல்லேலூயா. உங்களை யாவருக்கும் என்னுடைய ஸ்தோத்திரம்.